V-Guard pressurised solar water heater. Solar water ஹீட்டரில் பொதுவாக நிறையா வகை இருக்குது. நல்ல தண்ணிக்கு ஒரு வகையும் உப்பு தண்ணிக்கு ஒரு வகையும் போடுவோம். அப்படி இல்லைன்னா நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும் சேர்ந்தாப்புல இருக்கக்கூடிய மாடல்கள் கூட இருக்குது. சின்டெக்ஸோட ஹைட்டை வச்சு கூட இருக்குது, லோ ஹைட் மாடல் அப்படிங்கிற மாதிரி. அது என்னது ப்ரெஷரைஸ்டு solar water heater? இப்போது நிறையா பேர் ப்ரெஷர் பம்ப் யூஸ் பண்ணி பழகிட்டாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் பம்ப் யூஸ் பண்ணும்போது அந்த ப்ரெஷரை normal solar water heater withstand பண்ணாது. அதுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட solar water heater தான் ப்ரெஷரைஸ்டு solar water heater. இந்த ப்ரெஷரைஸ்டு solar water ஹீட்டரில் evacuated tube pressurised solar water heater ஒன்று இருக்குது. Flat plate collector solar water heater ஒன்று இருக்குது. விகார்ட் ப்ரெஷரைஸ்டு சோலார் வாட்டர் ஹீட்டரில் ஹண்ட்ரட் லிட்டர்லேருந்து தௌசண்ட் லிட்டர் வரைக்கும் மாடல்ஸ் இருக்குது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற most advanced pressurised solar water heater V-Guard solar water heater தான். எயிட் பார் ப்ரெஷர் தாங்கக்கூடிய அளவுக்கு வேற எந்த கம்பெனியும் வந்து பார்த்தோம்னா எவாக்குவேட்டட் டியூப் மாடல்ல கொடுக்கறதில்ல. இந்த ப்ரெஷரைஸ்டு சோலார் வாட்டர் ஹீட்டருடைய quality, technology, performance, installation after service விகார்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே குட். ஒரு ஹை குவாலிட்டி போரோசிலிகேட் கிளாஸ் டியூப்ஸோட எக்ஸலண்டா ஹீட்டை அப்சர்வ் பண்ணக்கூடிய எவாக்குவேட்டட் டியூப் கலெக்டர் கொடுக்குற இதோடைய ஹீட் லாஸ்ங்கிறது ரொம்பவுமே கம்மி. இரநூத்தம்பது டிகிரி ஹீட்டை விஸ்டாண்ட் பண்ணக்கூடிய காப்பர் பைப்பும் இதோட கொடுக்குறாங்க. இந்த solar water heater வாங்கும்போது solar water heater tank வரும். Inner tank S S three zero four கிரேடில் ஒரு ஃபுட் கிரேடு டேங்க், சூப்பரான டேங்காக கொடுக்குறாங்க. இந்த solar water heater நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் லிட்டர் வைக்கணும்னா நார்த் சவுத்தில் டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டரும் ஈஸ்ட் வெஸ்ட்டில் ஒன் பாயிண்ட் ஒன் மீட்டரும் தேவைப்படும். அதுவே நூற்றம்பது லிட்டர் solar water heater வேணும்னா நார்த் சவுத்தில் டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டரும் ஈஸ்ட் வெஸ்ட்டில் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் மீட்டரும் தேவைப்படும். டூ ஹண்ட்ரட் லிட்டருக்கு two point five into one point six metre வந்து ஸ்பேஸ் தேவைப்படும். இந்த solar water heater வைக்கிறதுக்கு உங்களுடைய சின்டெக்ஸ் இல்லை ஓவர்ஹெட் டேங்கோட ஹைட்டு மினிமம் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
இந்த pressurised solar water heater பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூகுளில் போய் அருண் ஹைடெக்னு சர்ச் பண்ணுங்கள். நிறைய இன்ஸ்டாலேஷன் ஃபோட்டோஸ், வீடியோஸ், இதோடைய மாடல்ஸ் வரும். கூடவே எங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க மீண்டும் வீடியோக்குள்ளே போகலாம்.
நார்மல் solar water heater இதிலிருந்து பாதி விலை தான் வரும். நார்மல் சோலார் வாட்டர் ஹீட்டருடைய ப்ரெஷரு நம்ம புவியீர்ப்பு விசைக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஆனால் ப்ரெஷரைஸ்டு சோலார் வாட்டர் ஹீட்டரில் வரக்கூடிய ப்ரெஷர் வந்து பார்த்தோம்னா ப்ரெஷர் பம்பிலிருந்து வருது. அந்த ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரகுடான டிசைன் வேணும். நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இந்த solar water heater manufacturing பண்ணியிருக்கிறதுனால, காப்பர் பைப் இருக்கிறதுனால, pressure release valve, vacuum release வால்வுன்னு சொல்லி போட்டு வால்வுகள்லாம் இருக்கிறதுனால இந்த சோலார் வாட்டர் ஹீட்டருடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா அதிகமாக இருக்குது. ப்ரெஷர் பம்ப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து solar water heater மாட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெஷரைஸ்டு solar water heater தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நார்மல் solar water heater விலை கம்மியாக இருந்தாலும் அது போக முடியாது. இந்த ப்ரெஷரைஸ்டு சோலார் வாட்டர் ஹீட்டர்லேயும் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. சுத்தமாக வெயிலே வரல, எப்படி solar water heater சூடாகும்? கண்டிப்பாக சூடாகாது. அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் தான் பேக்கப் ஹீட்டர். இந்த பேக்கப் ஹீட்டர் விகார்ட் ஆப்ஷனலாக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வேணும்னா அதுக்கு தனியாக பே பண்ணி வாங்கி மாட்டிக்கலாம். இந்த மாதிரி solar water heater வேணும், நல்ல முறையில் சர்வீஸ் செஞ்சு கொடுக்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.